இப்ப பாருங்க, இந்த இஸ்லாமிய சகோதரர்கள் இந்த திருப்பதியில வந்து இந்த லட்டு சாப்பிட்டதுக்கு, இந்த லட்டுல மாட்டுக்கொழுப்புன்னு சொன்னதுக்கு என்னென்ன பேசுறாங்க இஸ்லாமிய சகோதரர்கள். இத்தனை நம்ம கூட தொப்புள்கொடி உறவு, மதம் என பிரிந்தது போதும் அப்படின்னு பாட்டை போட்டுக்கிட்டு இது பண்ணவர்க, நேற்று வரையும் கூல்ட்ரிங்க்ஸ் வந்து கோயில்துறையில கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்தவன், ரோஸ் மில்க் கொடுத்தவன், இம்புற எப்படி பதிவு விடுறான் தெரியுமா உங்களுக்கு? நம்மளை அவ்வளவு இழிவுபடுத்துறாங்க. என்ன நான் போட்டிருக்காருன்னு பாருங்க, எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். வந்து சையது புகாரிங்கிறவர் போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காருன்னா, திருநெல்வேலி பிரியாணிக்கும் திருப்பதி லட்டுவுக்கும் ஏற்ற இளம் மாட்டு இறைச்சி மேலப்பாளையத்தில் கிடைப்பது போல் தமிழகத்தில் வேறெங்கும் கிடைப்பதில்லை. சையது புகாரி. ஏடா ஏய், வந்து இது என்ன மனம் இல்லை? இப்போ வந்து நான் மாட்டுக்கறியை நீ திங்கக்கூடாதுன்னு சொன்னா எவ்வளோ தவறோ, அது மாதிரியே வந்து மாட்டுக்கறி திங்காம இருக்கான்ல, அவனை வந்து தின்னு, அவனை வந்து திங்காம இருக்கிறது அசிங்கம், அவன் சைவமா இருக்கிறது அசிங்கம் இப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்துறது கேவலம் தானே. ஆனா அவன் எப்படி பேசுறான் பாருங்க, என்னமோ அந்த லட்டுல வந்துச்சு ம மட்டனையும் பீஃபையும் சிக்கனையும் வச்ச மாதிரி எவ்வளவு மலக்காரம் பேசுறாப்ல.